ஆச்சரியம் தரும் ஆலயங்கள்! தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே அமைந்துள்ளது திருநள்ளாறு திருத்தலம். இங்கு பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில் இருக்கிறது. பிருங்கி முனிவர் வண்டு வடிவம் எடுத்து சிவபெருமானை வழிபட்டதால் இங்குள்ள சிவலிங்கத்தின் மீது வண்டு துளைத்த அடையாளம் இருப்பதை காண முடியும். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள தலைச்சங்காடு என்ற ஊர். இங்கு சங்காரண்யேஸ்வரர் திருக்கோவில் இருக்கிறது. மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்டு பாஞ்சஜன்ய சங்கை பெற்ற காரணத்தால் இங்கு மூலவரான ஈசன் சங்கு வடிவில் காட்சி தருகிறார். கேரள மாநிலம் திருச்சூரில் வடக்குநாதர் சுவாமி கோவில் இருக்கிறது. இங்கு ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் உள்ளது. இந்த சிவலிங்கம் நெய் மலை போல் காட்சி அளிப்பதை தரிசிக்க கண்கள் கோடி வேண்டும். பொதுவாக பெருமாள் கோவிலில் தான் சடாரி வைப்பார்கள். ஆனால் மூன்று சிவன் கோவில்களில் மட்டுமே சடாரி வைத்து பக்தர்களுக்கு ஆசி வழங்குவது வழக்கமாக இருக்கிறது. அவை காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காளஹஸ்தி சிவன் கோவில் மற்றும் சுருட்டுப்புள்ளி சிவன் கோவில் ஆகியவை ஆகும். திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோவிலில் உள்ள சிவபெருமானின் பெயர் சந்திரமவுலீஸ்வரர். அவர் மும்முக லிங்கமாக தரிசனம் அளிக்கிறார். அதில் கிழக்கு முகம் தத்புருஷ லிங்கம் என்றும், வடக்கு முகம் வாமதேவம் என்றும், தெற்கு முகம் அகோர மூர்த்தியாகவும் காணப்படுகிறது. ஆலயம். ஆலகால நஞ்சை உண்ட சிவபெருமான் அம்பிகையின் மடியில் சயனித்திருக்கும் அரிய காட்சியை காசியில் உள்ள அனுமன்காட் காமகோடீஸ்வரர் கோவிலில் காணலாம். தாராசுரத்தில் உள்ள ஐராவதேஸ்வரர் கோவில் ராஜகம்பீர மண்டபத்தில் மூன்று தலையுடன் கூடிய அர்த்தநாரீஸ்வரரும் இருக்கிறார்.